Friends, நீங்கள் கிளீனிங் டெக்னீஷியனா சென்னையில் இருக்கீங்களா? மாதம் பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் தான் சம்பாரிச்சிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான், ஃபுல்லாக பாருங்கள். சென்னை நோ புரோக்கர் அப்படின்ற கம்பெனியில் கிளீனிங் டெக்னீஷியன்லாம் ஹையர் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் ப்ரீவியஸாக கிளீனிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி, ப்ரீவியஸாக கிளீனிங்கில் எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸே இல்லைனாலும் சரி, சென்னை நோ புரோக்கர் ஆஃபீஸில் உங்களுக்கு டூ டேஸ் ஃப்ரீயாக ட்ரைனிங் கொடுத்து உங்களுக்கு வேலையை கற்றுக் கொடுத்து உங்களுக்கு வீட்டு பக்கத்திலே ஆறுலேருந்து எட்டு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் உங்களுக்கு டெய்லி மூணுலேருந்து அஞ்சு ஜாப்ஸ் ப்ரொவைட் பண்ணி உங்களுக்கு மாதம் ஏர்னிங்ஸை டெய்லி பே அவுட்டாக உங்களுக்கு போட்டுருவோம். மினிமம் குறைஞ்சபட்சமாக மாதம் இதில் முப்பதாயிரத்துலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். அதிகபட்சமாக நீங்கள் ஐம்பத்தஞ்சாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் அதிகமான ஜாப் பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சம்பாதிக்கலாம். இந்த ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் கிளீனிங் ட்ரைனிங் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்ட்டு நோ புரோக்கர் சைட்லேருந்து உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டும் தந்துருவோம். நீங்கள் நோ புரோக்கரில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கீழே தெரிகிற இந்த நாலு நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் மோர் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். இன்னும் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க கீழே அட்ரஸ் பின் பண்ணுறோம். நீங்கள் டேரெக்டாக ஆஃபீஸ் அட்ரஸ்க்கு வந்து உங்கள் ரிஜிஸ்டர் வந்து பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Thank you friends.